11th standard old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்களில் முதல் வீடியோவில் புறநானூறு பார்த்தோம். இப்போ இரண்டாவது பரிபாடல். 10 பாட்டும் 8 தொகை நூல்களும் சங்க நூல்கள். பரிபாடல் வந்து 8 தொகையில் வருது. 10 பாட்டும் 8 தொகையும் 17 மேற்கணக்கு நூல்கள். இது வந்து சங்ககால நூல்கள். சங்கம் மருவிய காலத்திலோட நூல்கள் வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள். சங்க இலக்கியம் தமிழரின் பண்பாடு, நாகரிகம் முதலியவற்றை விளக்கும் தன்மையுடையது. பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலத்தில் பாடப்பட்டது. என்றும் நறுமணமிக்க மலராக மனம் வீசிக் கொண்டிருப்பதால் அக்காலத்தை என்ன சொல்கிறோம்? சங்க காலத்தை தமிழரின் பொற்காலம் என கூறலாம். பரிபாடல் என்பது வந்து பாட்டு வகைகளுள் ஒன்று. உறுதி பொருட்கள் 4 நூல். 4 உறுதி பொருட்கள் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த 4 உறுதி பொருட்களுள் இன்பத்தை மட்டுமே பேசுறது தான் பரிபாடல். மலை விளையாட்டு, புனல் விளையாட்டு முதலியன பற்றி இப்பாடல் வரும் என்பர். ஆசிரியர்களில் ஒருவரான பேராசிரியர் இதை இசைப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னியல் மாந்தேர்ச்சி இசை பரிபாடல் என்ற பாடலையும் இதோட சிறப்பை பற்றி சொல்லுது. இதனை பரிபாட்டு என்றும் வழங்குவர். இயல், இசை, நாடக, முத்தமிழ் நயமும் ஒருங்கே கொண்டு ஓங்கு பரிபாடல் என போற்றப்பட்ட உயர் செந்தமிழ் நூல் இது. பரிபாடலில் 70 பாடல்கள் இருந்ததா இறையனார் அகப்பொருள் உரையும் பேராசிரியர் உரையும் சொல்லுது. திருமால் 6, செவ்வேல் 8, வையை 8 என தற்போது கிடைத்துள்ள பாடல்கள் வந்து 22. திருமால் 2 4 அப்படின்னாக்க திருமால் 2 4, திருமாலுக்கு 2 4 8. செவ்வேல் 31 பாட்டு, 31. செவ்வேலுக்கு 31. காடு காட்கு 1, காடு கால் காளி அது வந்து 1. மருவினிய வையை 26, வையை 26. மாமதுரை 4. மொத்தம் கூட்டி பாருங்க, 8 9 10 16, 20க்கு 0, மிச்சம் 2, 2 3 5, 5 2 7, 70 பாடல்கள். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியாது. அடி வரையறை பற்றிய எந்த குறிப்பும் கிடையாது. இதோட சிற்றெல்லை 25 அடி என்றும் பேரெல்லை 400 அடி என்றும் தொல்காப்பியர் வரையறுத்துள்ளார். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் துறை, இயற்றிய ஆசிரியர் பெயர், இசை வகுத்தோர் பெயர், பண்ணின் பெயர் பற்றிய பழங்குறிப்புகள் உள்ளன. கிடைத்த 22 பாடல்களில் கடவுள் வாழ்த்து பொருளில் வந்தவை வந்து 14. ஏனைய 8 பாடல்களும் வையையை பற்றியன. பன்வரிசையில் பாடல்கள் அமைந்துள்ளமையை நோக்கினால் தேவார பாடல்களைப் போல பரிபாடலும் பன்முறை பற்றி தொகுக்கப்பெற்று பாடகர்களால் பாடப்பெற்று வந்தன என்று கருத இடமுண்டு. தேவாரத்திற்கு பன்னடைவு முறை உண்டு. அம்முறைக்கு முன்னோடி வந்து பரிபாடல் தான் சொல்றாங்க.
பரிபாடல் இடம்பெற வேண்டிய பொருள் பற்றி தொல்காப்பியர் நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியதாகும் என்மகனார் புலவர். தொல்காப்பியம் அகத்திணை. தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, அகத்திணை பாடல்கள் கலிப்பாடலாகவோ இல்லை பரிபாடலாகவோ இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. தமிழுக்கே உரிய தனி இலக்கணம் அகப்பொருள் இலக்கணம். தொல்காப்பியர் அகத்திணை பாடல்கள் கலிப்பாவினாலும் பரிபாடலினாலும் பாடுவது வழக்கம் என்று கூறுகிறார். பரிபாடல் தொகுப்பில் உள்ள 11ஆம் செய்யுள் நமக்கு பாடலாக வந்துள்ளது. வையை ஆற்று புனல் பெருக்கினை உரைக்கிறது. இது தோழி தலைவிக்கு கூறியதாக அமைகிறது. பாடியவர் நல்லந்துவனார், பண் வகுத்தவர் நாகனார், பண் பாலையாழ். சொற்பொருள்: அங்கி அப்படின்னா கார்த்திகை, அந்தணன் வியாழ நட்சத்திரம், அரிவை பெண் இங்கு வையை நதியை குறிக்கிறது. அரைனா பாடு, அண உள்ள வரையான வரையில் உள்ள, ஆய் ஆய்ந்தெடுத்த சிறந்த, இய காரணமாக விலங்கு, உரு திறம். உவா இருள் அப்படின்னா இருள் உவா அமாவாசை நாள் அப்படின்னு அர்த்தம். ஊதை வாடை காற்று, ஊதக்காற்று எனும் வழக்கினை நோக்குக. என்மதி அப்படின்னா தேய்பிறை 8ஆம் நாள். எரி தீ, தீயை தெய்வமாக உடைய கார்த்திகை நட்சத்திரத்தை குறித்தது. ஏறு இடபம் ஏற்றியல் இடப ராசி. கடை அப்படின்னா அடுத்து, தனுசு ராசிக்கு அடுத்தது மகர ராசியாகும். கனவிரி அப்படின்னா செல்வளரி கொத்து கொத்தாய் கணம் பூப்பதால் இப்பெயர் வந்தது. காந்தல், காந்தல் சிவப்பு நிறமுடைய 5 இதழ்களை கொண்டிருக்கும் கைவிரல்களுக்கு இதனை புலவர்கள் உவமையாக சொல்வார்கள். கெழு மிக்க, கோல் பூப்பறிக்க பயன்படுத்தப்படும் கொம்பு, சடை சடையை உடைய சிவபெருமானை தெய்வமாக கொண்ட திருவாதிரை நட்சத்திரம். சிலம்புனா மலை, சுரப்புன்னை ஒரு வகை புன்னை, இது நீர் செழிப்பான இடங்களில் காணப்படும் மரம். சேன் அப்படின்னா நெடுந்தொலைவுன்னு அர்த்தம். சையம் சையமலை, இதுவே வையை ஆறு தோன்றும் இடமாகும். தானை முந்தானை, தேனா இனிய, இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிய. தோன்றி ஒரு வகை மலர், வெண்தோன்றி செந்தோன்றி முதலிய வகைகள் உண்டு. தீயன் எனும் அடைமொழி கொண்டு செந்தோன்றி என பொருள் கொள்க.
நளினா செறிந்த, அதாவது மரங்கள் செறிந்தன்னு அர்த்தம். நிறை கலை பிறை, நீலம் கருங்குவளை, பங்கு சனிக்கோள், படி நிலமகள், பயம் அப்படின்னா பயன், இது ஈற்றுப்பொலி. பாம்பு ராகுவை குறிக்கும் சொல். புந்தி புதன், புதன் என்பது தூய தமிழ்ச்சொல். பெரும்பக்கம் வளர்பிறை நாட்கள். பொகுட்டுனா நீர்க்குமிழ். மனை மாமரம், தேற்றா மரம். தமிழ் மருத்துவத்தில் இதற்கு தேற்றான் கொட்டை மரம், இல்லம், தேரு, சில்லம், கதகம் ஆகிய பெயர்கள் வழங்கப்படுகின்றன. மிடறு கழுத்து. முனிவன் அகத்தியனை குறித்து நிற்கும் இச்சொல் இங்கு அகத்தியன் எனும் நட்சத்திரத்தை குறிக்கிறது. யமன் யமனாகிய தன்மையுடைய சனி ஊறு விளைவிப்பன் அப்படின்னு அர்த்தம். வயவர் வய வலிய வயவர் வலிய குடியினர், இங்கு பூப்பறிக்கும் குடியினரை குறிக்கிறது. வருடை மேடம், அதாவது மேடம்னா மேசம். இந்த விஷம் அப்படின்ற ஒரு வார்த்தை, இதையும் நம்ம தமிழில் எப்படி எழுதுவோம்னா விடம்னு எழுதுவோம். அதுதான் மேசம் மேடம்னு எழுதியிருக்கோம். மேடத்தை குறிக்கும் தமிழ்ச்சொல். வரைனா மலை, வால் நெடிய, விசும்பு விண் ஆகாயம், வியல்னா அகன்ற, வில் தனுராசி, வீரம் வீர எனும் மரம், வாழை மரத்திற்கும் வீர எனும் பெயருண்டு. வெள்ளி வெள்ளிக்கோள், அதாவது வெள்ளிக்கோளை சுக்ரீவன் சொல்லுவோம். வேங்கை வேங்கை மரம். வேய் மூங்கில், வேலம் யானை, இங்கு யானையின் பிறப்பு நாளாகிய பரணி நட்சத்திரத்தை குறிக்கிறது. 3 பாதைகள் இருக்கு. 3 பாதைகளில் இடப வீதி, மிதுன வீதி, மேட வீதி. இது மூன்றுத்துலேயும் 9 9 நட்சத்திரங்கள் இருக்கு. 3 9 27 நட்சத்திரங்கள் மொத்தமாக உள்ளது. வீதிக்கு 9 நட்சத்திரங்களாக நட்சத்திரங்கள் 27. அதே ராசிகள் பார்த்தீங்கன்னா 3 பாதையில் உள்ள ராசிகள். இடப வீதி, அதாவது ஒவ்வொரு வீதிக்கு 4 ராசிகள் இருக்கு. இடப வீதியில் 4 ராசிகள், மிதுன வீதியில் 4 ராசிகள், மேட வீதியில் 4 ராசிகள். அப்போ மொத்தம் வீதிக்கு 4 ராசிகளாக ராசிகள் 12. விண்வெளியை நம்ம 3 பாதைகளாக கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு பாதையிலும் 4 ராசிகள். அப்போ முன்னாங்கு 12 ராசிகள். அதே மாதிரி ஒவ்வொரு வீதியிலும் 9 விண்மீன் கூட்டங்கள். அஸ்வினி முதல் ரேவதி வரை 3 வீதியில் 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொரு விண்மீன் கூட்டமும் 4 பகுதிகளை கொண்டது. ராசிக்கு 2.25 விண்மீன் தொகுதி எனும் கணக்கில் 27, அதாவது 2 இன்ட்டு 12 24, கால் இன்ட்டு 12, அதாவது இது வந்து முன்னாங்கு 12 அப்படின்னா 3, இது ஈக்குவல் டு 27 விண்மீன் தொகுதி. Book back question answer. கீழுள்ள பரிபாடல் அடியில் கார்த்திகை விண்மீனை குறிக்கும் சொல் எது? செய்யுள் அடி வந்து எரிசடை எழில்வேலன் தலை என கீழிருந்து. எரின்றது கார்த்திகை விண்மீனை குறிக்குது. அப்போ ஆப்ஷன் ஆ. தெருவிடைப்படுத்த மூன்றொன்பதின் இருக்கையுள் உருகெழு வெள்ளி வந்தேற்றேயல் சேர. இதில் உள்ள இருக்கை என்னும் சொல் எதனை குறிக்குதுன்னா விண்மீன் பாதை. உருக்கெழு வெளி வந்தேற்றேயல் சேர எனும் அடியில் பொருள் யாது அப்படின்னா வெள்ளி வந்து இடப ராசியில் இருக்க. வருடையை படிமகன் வாய்ப்பை இவ்வடி பற்றி கீழுள்ள கூற்றுகளுள் எது சரியானதுன்னா ஒரு கோள் ராசியில் அமைந்திருப்பதை தெரிவிக்கிறது. கீழ்காணும் சொற்களுள் எவை இணை சொற்கள் அப்படின்னா எரி, அங்கி. எரினாலும் கார்த்திகை தான், அங்கினாலும் கார்த்திகை தான். பொந்தினா புதன், அந்தணன்னா வியாழன், பங்குனா சனி. அங்கி யுவர் நிற்ப வந்தனன் பங்கு. இவ்வடியில் அந்தணன் யாரை குறிப்பது? அதாவது இப்போதான் பார்த்தோம், அந்தணன்னா வியாழன், பங்குனா சனி. மனை மாமரம் வாழ்வீரம் சினைவளர் வேங்கை கனவிரி காந்தல். இவ்வடியில் எத்தனை மலர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? 4 மலர்கள். மனை மாமரம், வாழ்வீரம், சினைவளர் வேங்கை, அதாவது கிளை வளர் வேங்கைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கனவிரி காந்தல், 4 மலர்கள். ஊதை அவிழ்ந்த உடை இதழ் ஒன் நீளம் எனும் அடியில் குளிர்காலத்தை குறிப்பதாக உணர்த்தும் சொல் எதுனா ஊதை. என்மதி நிறையுவா இருண்மதி போல இவ்வழக்கு சொல்லை முன்பின்னாக மாற்றி பொருள் கொள்ள வேண்டிய தொடர் எது அப்படின்னாக்க உவா இருள். அது வந்து இருள் உவா அப்படின்னு வச்சுக்கணும். அதான் வந்து அமாவாசை நாள் அப்படின்னு அர்த்தம். இருண்மதி போல நாள் குறைப்படுதல் காணுனர் யாரே எனும் பரிபாடல் அடிகள் யார் கூற்று அப்படின்னு கேட்டாக்க தோழியோட கூற்று. மழை வருவதற்குரிய அறிகுறியினை கீழுள்ள எவ்வடிகள் கூறுகின்றன? விரிகதிர் வேனில் எதிர்வரவு மாறி இயகன இவ்வாற்றான். Thank you.